ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பொடுகு பழம்னு சொல்லுவோம். இங்கே பாருங்கள், இது பழத்தை, இது வந்து காயாக இருக்குது. இப்போது நாங்கள் பழத்தெல்லாம் பறிச்சிட்டோம். இது வந்து தலையில் தேய்ச்சி குளித்தோம்னா பொடுகெல்லாம் போயிடும்னு சொல்கிறாங்கன்னு இல்லை, போயிடும். பாருங்கள் எவ்வளோ பழம் பறிச்சிருக்கோன்ட்டு. என் பையன் தலையில் பொடுகு இருக்குது, அதுக்காக தான் இந்த பழம். இது யாராவது உங்கள் ஊரில் பார்த்துருக்கீங்களா? பார்த்துருந்தா சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் பொடுகு பழம். எவ்வளோ காய் இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக போயிடும் அது. நீங்கள் வேணால் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். பொய்யெல்லாம் சொல்லலை, நிஜமாவே இது வந்து பொடுகு பழம் தான். என் கொலையில் இருக்குது பாருங்க, பழுத்து தானாக கீழே விழுந்து கிடக்கு. அப்படியே கொஞ்சம் சோளம்லாம் உடச்சிட்டு போகலாம் அப்படின்னு வந்தோம். சரி வேண்டாம்.